ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸாம் ரிலேட்டடான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான். எனக்கு வந்த கமெண்ட்ஸை வச்சும் முக்கியமான விஷயங்கள் தான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நேற்று வந்து லோயர் எக்ஸாமினுடைய hall ticket வந்து பப்ளிஷ் ஆயாச்சுன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தேன். சென்னைக்கும் வந்துருச்சான்னு கேட்டிருந்தீங்க. சென்னை அண்ட் திருச்சி ரெண்டுக்குமே தான் வந்திருக்கு. ஓகேவா? ஆல்ரெடி ஹையர் எக்ஸாமுக்கு hall ticket publish பண்ணியாச்சு, 2 வீக்ஸ் பிஃபோரே வந்து பண்ணியாச்சு. அதுக்கும் நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். நெக்ஸ்ட்டு இப்போது லோயருக்கும் வந்து வந்தாச்சு. ஓகேவா? ஸோ எல்லாருமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் தயவுசெய்து நல்லா படிங்க. ஆல்ரெடி நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து general topic, previous question paper அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் லோயர்லேருந்து ஹையர் வரைக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வருமோ அது எல்லாத்துக்குமே தேவையான விஷயங்கள் general topics, question paper, previous question paper அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் பாருங்கள். தயவு செய்து டைம் எடுத்து அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி நம்மளுடைய சேனலில் போய் பாருங்கள். யாராவது ஒரு டவுட் கேட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஏதாவது அது டவுட் கிளாரிஃபை கொடுத்தேன் அப்படின்னா இன்னொரு வீடியோ இருக்குது போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ லிங்க் எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி கேட்காதீங்க. எனக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறதுன்னு கூட தெரியல. ஒரு விஷயத்துக்கான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம், அது வந்து என்ன அப்படின்றத வந்து நீங்கள் போய் அது ஆல்ரெடி இருக்குது, அதை போய் பாருங்க அப்படின்னா அதையும் எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. ஓகே, ஸோ தயவுசெய்து அதில் இருக்க பிளேலிஸ்ட்டில் முக்கியமான எல்லா விஷயங்களும் இருக்குது அந்த பிளேலிஸ்ட்லேயே. அண்ட் then எல்லா லெசன்ஸும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து விஷாரத் பூர்வாதுக்கு இப்போது நியூ சிலபஸில் நிர்மலாவும் படிக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரியல அவங்க எந்த இதில் கேட்குறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, மேபி அவங்களுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு தெரியாமல் இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்களோ என்னவோ அப்படின்றதுனால தான் வந்து நான் பொதுவாக ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். நியூ சிலபஸில் நான் ஆல்ரெடி வந்து எல்லா இப்போ புதுசாக ஏதாவது ஒரு சிலபஸ் மாறுச்சு, பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் எதுக்கு சிலபஸ் மாறினாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து syllabus book explanation, question paper blue print explanation அப்படின்னு சொல்லி தனியாக ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டுருவேன். ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு டைமும் இப்போ சப்போஸ் நீங்கள் பிராத்மிக் முடிக்கிறீங்க, praveshika முடிக்கிறீங்க, விஷாரத் முடிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சிலபஸ் எக்ஸ்பிளனேஷன் புக்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத வந்து கொஷின் பேப்பர் என்னென்ன இருக்கும், எந்தெந்த மாதிரி கொஷின் வரும் அப்படின்ற அந்த எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றத நான் ரிப்பீட்டடாக சொல்லிட்டே இருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ நியூ சிலபஸில் நான் ஆல்ரெடி இப்போது இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா பிக்சர், ஸோ அது போல் எல்லாமே தான் இருக்குது. ஓகேவா? அந்த கத்திய, நிர்மலா, கஹானி, நவீன் ஹிந்தி வியாக்கரன், நிபந்து அது எல்லாமே இருக்குது. இப்போ புதுசாக மாறி இருக்கிறதுல கத்தியவும் கஹானியும் தான் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருக்கு. ஓகேவா? மற்றபடி நிபந்தில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. அப்புறம் நிர்மலா வந்து ஆல்ரெடி இருந்த ஓல்டு சிலபஸ் தான், வியாக்கரணம் அதே போல தான். ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட் மேபி இருந்து படிக்காமல் எக்ஸாமுக்கு போயிடுவாங்களோ அப்படிங்கறக்காக இருக்கிற டைமுக்காவது கொஞ்சமாவது படிக்கணுமே அப்படிங்கறக்காக அட்லீஸ்ட் இனியாவது தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கறக்காக தான் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு தனியாக ரிப்ளை பண்ணாமல் வீடியோவாகவே போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then வந்து இப்போது விஷாரதுக்கும் பிரவீனுக்கும் மௌகிக்கும் தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும், சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் தேவைப்படுமோ அது எல்லாமே நான் அந்த ஜென்ரல் டாபிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ அதுலேயும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. அண்ட் then already எப்பவும் சொல்கிறது போல தான், எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை வச்சு ஒரு தடவை எக்ஸாம் நீங்களே ஒரு டெமோ எக்ஸாம் மாதிரி எழுதி பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஃபியர் ஃப்ரீயாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா படிங்க. எல்லோருக்குமே ஆல் the best. Bye.